Hi friend, welcome to happy family vlog. தம்பி எந்திரிச்சு வந்துட்டாங்க. Good morning. Okay, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இது சண்டே vlog தான். இன்னைக்கு டே எப்படி போகுது அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டீ தான் வைப்போம். நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, இப்போ வெயிட் எவ்வளோ சிஸ்டர் இருக்கீங்க. நான் வந்து 1 வீக்குக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், வெயிட் லாஸ் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. இப்போ வந்து வாக்கிங் எல்லாமே அதோட எல்லாம் போய்கிட்டு இருக்கு. என்ன ஃபுட் எடுக்கிறோம், என்ன ஏது, நம்ம எவ்வளோ வெயிட் குறையிறோம், இந்த ஃபுட்லாம் எடுத்தால் வெயிட் குறையுமா, எல்லாமே வந்து நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபுட்லாம் எடுத்தால் குறையும், இதுக்கெல்லாம் எப்படி நம்ம வந்து வெயிட்டை குறைக்க. ஏன்னா இப்போ தான் ஓரளவுக்கு, நான் முன்னாடி வெயிட் லாஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தெளிவில்லை, எல்லாமே பண்ணினேன். ஆனால் என்ன பண்ணேன் எதுங்கிறது நான் வந்து அந்த அளவுக்கு மைண்டில் இது பண்ணல. ஏதோ குறையுது, ஸ்பீடாக குறையுது அப்படின்ட்டு அப்படி குறைச்சிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஏன்னா கண்டிப்பாக நீங்களும் கேட்பீங்க, அப்படியே உங்களுக்கும் சொல்லணும் அப்படிங்கிறதுனால அதில் வந்து நான் ப்ராப்பராக எப்படி குறையுது என்னங்கிறத பண்ணிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக உங்களோடையும் ஷேர் பண்ணுவேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கிச்சன் எல்லாமே ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். என்னோட கிச்சன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்போவுமே காலையில் இப்படி இருக்காது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். சண்டே தானே, மெதுவாக வேலையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தின நாள் வந்து கிச்சன் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டாச்சு. இப்போ எல்லாம் ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி டீ கேட்டு அதுக்குள்ளே எல்லாருமே கேட்டுருவாங்க. அதனால் ஃபஸ்ட்டு அடுப்பை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிச்சன்லலாம் க்ளீன் பண்ணிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி நம்ம காலையில் பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் மதியம் லஞ்ச் என்னென்ன பண்ணுறோம், இன்றைக்கி டே வந்து எப்படிலாம் போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்துடலாம். நம்மளுக்கு அடுப்பு இப்படி இருந்தாலே வேலை வந்து செய்கிறதுக்கு வராது. அதனால் ஃபஸ்ட்டு எல்லாமே அடுப்புலாம் க்ளீன் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு நம்ம டீ வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம மற்ற பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி பார்க்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு டீ போட்டு கொடுத்துட்டு அப்புறம் கிச்சன் க்ளீன் பண்ணலான்ட்டு நம்ம நினச்சோன்னு வைங்களேன், நம்மளுக்கு வந்து அடுப்பெல்லாம் ஹீட்டாக இருக்கும். அந்த டைமில் நம்ம கூலிங் அந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணும்போது, அதுக்கப்புறம் இல்லை தண்ணி தெளிச்சு க்ளீன் பண்ணாலுமே நம்மளுக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து வெடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம செய்யவும் மாட்டோம், நம்ம சோம்பேறித்தனம் பட்டு சரி ஃபஸ்ட்டு மற்ற வேலைகளை பார்க்கலான்ட்டு போயிடுவோம். அதனால என்றைக்குமே அடுப்பு வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளுக்கு அடுத்தடுத்து வேலைகள் வந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் எப்போவுமே சொல்லுவேன், முந்தா நாளே எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சிடணும் அப்படின்ட்டு. இப்போ சண்டே தானேங்கிற ஒரு அசால்ட்டில் இருந்தால் சாட்டர்டே நம்ம தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அது தெரியாமல் நம்மளுக்கே நம்ம ஆப்பு வச்சுக்கிறோம். மேக்ஸிமம் இந்த வீடியோ வந்து சண்டே ஈவினிங்குள்ளே வந்துடும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் அது மண்டே காலையில் வரும். முடிஞ்சால் எடிட் பண்ணி போட முடிஞ்சால் சண்டே ஈவினிங்கே நான் போட்டுருவேன். உங்களுக்கு இந்த சண்டே எப்படி போச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே நீட்டாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்தோம்னா நீட்டாக வந்துடும். நம்ம ரொம்ப நாள் கடையை விட்டுருந்தோம் அப்படின்னா தான், அதாவது சில பேர் அதை துடைக்காம துடைக்காம நம்ம எதுவும் பொங்கி சிந்தினா கூட அப்படியே வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தால் மட்டும்தான் அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் டெய்லி தொடச்சி எடுத்துட்டீங்க, அடுப்பு வந்து டெய்லி நீட்டாக தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு சிரமமாக இருக்காது க்ளீன் பண்ணுறது.
ஓகே, இனிமேல் நம்ம தொடச்சி எடுத்துடலாம். கிச்சனுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். துடைக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு க்ளோஸில் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், லைட்டாக தொடச்சாலுமே இப்போ நான் வந்து ரெகுலராக இது தொடச்சிட்டு இருக்குது. இதில் வந்து சாதம் சிந்துனது நம்ம சமைக்கும்போது இந்த மாதிரி இதுதான். இப்போ உங்களுக்கு எவ்வளோ பளபளன்னு ஆயிடுச்சு பாருங்க. அதாவது ஹிந்துக்கள் சொல்லுவாங்க, நம்மளுக்கு கிச்சனில் தான் வந்து லட்சுமியாக என்னமோ சொல்லுவீங்க, லட்சுமி குடி இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரி நம்ம சமைக்கிற இடத்த சுத்தமாக எதுக்கு வச்சுக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு கிருமிகள் இந்த மாதிரி நம்ம ஃபுட்டில் வந்து எந்த ஒரு இதுவும் ஃபுட் பாய்சன் ஆகாத அளவுக்கு இருக்கிறது தான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
அதனால எப்போவுமே அடுப்பை வந்து நீட்டாக வச்சுக்கோங்க. சமைக்கிற இடங்கள் இந்த மாதிரி இடங்களை நீட்டாக வச்சுக்கோங்க. நம்ம வந்து வெளியில் போய் சாப்பிட்டா சுத்தம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதே மாதிரி தான் நம்மளுக்கு வீடும். குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு கொடுக்க வைக்க இந்த மாதிரி இடங்களை நம்ம எப்போவுமே நீட்டாக வச்சுக்கணும். இப்போ வந்து நம்ம ஒரு ஈர கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்னொரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. ஓகே, நான் ஃபைனலாக தொடச்சி முடிச்சுட்டு எப்படி இருக்குது, எவ்வளோ நீட்டாக க்ளீன் ஆயிருக்குங்கிறத காமிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட், ஃபைனலாக க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். எப்படி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓகே, நம்மளுக்கு இப்போ வந்து இந்த இடம் க்ளீன் ஆகிட்டு அடுத்து இங்கே டீ வச்சுட்டு நம்ம அடுத்து இந்த இடத்தையும் க்ளீன் பண்ணிடலாம்.
Cause I don't give a fuck what you say. Yeah, I'ma do shit my way. So you can go kick rocks, I'ma stack bricks up, build what I want to make.
Yo, I got a lot of shit to say, so I'ma do this every day. I'll be writing things until I'm fucking buried in my grave. 6 feet deep under, but my body won't decay. Cause my messages are timeless, so they'll put them on display. Oh yeah, I rap with a certainty, I have a sense of urgency, a message for
இப்போ எடுத்து வச்சுருக்க பாத்திரம் பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், டிஷ்வாஷரில் அடுக்கிறதுக்காக இனிமேல் எல்லாமே கொண்டு டிஷ்வாஷரில் அடுக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு அதில் பார்த்திங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு டேப்லெட் வச்சா போதும், அது நீட்டாக க்ளீன் பண்ணி நம்மளுக்கு தந்துடும். அந்த டேப்லெட் பார்த்திங்கன்னா இதுதான், சின்ன பேக்கெட்டாக தான் இருக்கும். நம்மளுக்கு அது நல்லா கட்டி மாதிரி இருக்கும். இது வச்சுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோன்னா அதுவே எடுத்து நீட்டாக வாஷ் பண்ணிடும். இப்போ இந்த பிளேட் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு. நான் முன்னாடி வந்து எனக்கு அது தெரியாது, நீட்டாக அதை லைட்டாக கழுவி கழுவி அந்த மாதிரி வச்சுட்டு இருந்தேன். இப்போ வந்து நம்மளுக்கு அது நல்லா பழகிட்டோன்னொடனே நம்ம வந்து அப்படியே நான் வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா நம்ம நெய் பாத்திரம். நெய் வந்து நம்மளுக்கு சீக்கிரத்தில் அந்த எண்ணெய் பிசுக்கெலாம் போகாது. இதுவுமே நான் வைக்கிறேன். இதுவும் எவ்வளோ அழகாக க்ளீன் பண்ணியிருக்குங்கிறத நான் உங்களுக்கு லாஸ்ட்டாக காமிக்கிறேன். இதில் வந்து பிளாஸ்டிக், அதுக்கப்புறம் அலுமினியம், அதை தவிர நம்ம எந்த பாத்திரம்னாலும் வைக்கலாம். இந்த பிளாஸ்டிக் பார்த்திங்கன்னா குவாலிட்டியான பிளாஸ்டிக். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வைக்கலாம். இது பிளாஸ்டிக்கில் செராமிக் சொல்லுவோம்ல அது. இந்த மாதிரி பிளேட்டும் நம்ம அதில் வைக்கலாம். அதெல்லாம் நல்ல எண்ணெய் பிசுக்காக இருக்குது. ஃபைனலாக அது வந்து எவ்வளோ நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்குங்கிறதையும் நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஃப்ரெண்ட், டிஷ்வாஷர்லாம் அடுக்கி முடிச்சாச்சு. இன்னும் வந்து நம்ம கைட்டு இருக்கிற பாத்திரங்களை விளக்க வேண்டியதான். இந்த பாத்திரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பிளாஸ்டிக், அதுக்கப்புறம் அலுமினியம், இந்த மாதிரி பாத்திரம் வந்து நம்ம கைட்டு விளக்குறது. சில்வர் பாத்திரமும் இருக்குது ஒன்று ரெண்டு. இது வந்து நம்ம டிஷ்வாஷரில் வைக்கலாம். இதுக்காண்டி ஒரு ரெண்டு பாத்திரம் அடுத்த லோட் பண்ணுறதுக்காக நம்ம வச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா அது நிறைய அழுக்கு சேர்ந்துருந்த மாதிரி இருக்கும். ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க அப்படி உள்ளவங்களுக்கு வந்து டிஷ்வாஷர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல். இப்போ நீங்கள் வந்து ரெண்டு டைமாக பாத்திரத்தை பிரித்து நீங்கள் அலுமினியம், பிளாஸ்டிக் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சில்வர் மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிஷ்வாஷர் நல்ல யூஸ். டிஷ்வாஷரை பற்றி நிறைய இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு போட்ட ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட், இதெல்லாம் வந்து சோம்பேறித்தனம், இப்படிலாம் வந்து எதுக்கு வாங்குறீங்க. அதுக்கு வந்து ஒரு சிஸ்டர் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு கமெண்ட் கொடுத்தீங்க, சூப்பராக இருந்துச்சு. எப்படின்னா நீங்கள் டிஷ்வாஷரை வந்து பிடிக்கலன்னு சொல்கிறீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க மற்ற machine, mixie, grinder, washing machine எல்லாத்தையும் வேண்டான்ட்டு வச்சுருங்க அப்படின்னு சொன்னீங்க. அந்த சிஸ்டருக்கு வந்து நான் ஸ்பெஷலாக இதில் வந்து நான் கமெண்ட்லேயும் thank you சொல்லிட்டேன், இதுலேயும் ஸ்பெஷலாக thank you சொல்கிறேன். என்னோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த டிஷ்வாஷர் வாங்கியிருக்கேங்கிற வீடியோவில் ஃபஸ்ட்டு கமெண்ட்டை அவங்களோட தான் நான் பின் பண்ணியிருக்கேன். பார்க்குறவங்க போய் பார்த்துக்கோங்க. உண்மையாகவுமே அது உடம்பு முடியாதவங்களுக்கு இது ஒரு யூஸ்ஃபுல் தான். இப்போ நம்மளுக்கு வந்து ஹெல்த் இருக்குது, நம்ம பார்த்துக்கலாம்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கலாம். கை வலி இந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருக்குது, நம்மளுக்கு அதிகமாக நின்று நம்ம பாத்திரம் விளக்குறது கஷ்டம், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு டிஷ்வாஷர் வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட் தான். அது வந்து நம்ம ப்ரமோஷன் வீடியோலாம் சொல்லலை, இப்படி ஒரு எங்களோட ரிலேஷனில் வந்து நிறைய பேர் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, இது வந்து வாங்கு, நல்ல ஒரு யூஸ்ஃபுல், உனக்கு வந்து கொஞ்சம் வேலை, ஒரு பாதி வேலையை கம்மி பண்ணிடும் அப்படின்ட்டு. அது எப்படி விளக்கும், இப்போ எல்லாருக்குமே அந்த ஒரு இது இருக்கும்ல, புதுசாக ஒரு மிஷின் வாங்குறோம்னா அது எப்படி அப்படிங்கிற அதே மாதிரி எனக்கு இருந்துச்சு. அது எப்படி பாத்திரங்கள்லாம் எப்படி விளக்கும், நம்ம துணி துவைக்கிறது ஓகே, நம்ம மொத்தமாக தண்ணியெல்லாம் போட்டு வாஷ் பண்ணிடுது, பாத்திரம் எப்படி கழுவும் அப்படின்னு அப்படி யோசிச்சுட்டே இருந்தேன்.
அதுக்கப்புறம் நம்ம வாங்கின பிறகு அதே மாதிரி நிறைய பேர் நினச்சிருப்பீங்க, எப்படி இது டிஷ்வாஷர்னா என்னது, பாத்திரங்கள் மிஷின் வந்து எப்படி கழுவும் அப்படிங்கிறது யோசிச்சிருப்பீங்க. அவங்களுக்காக தான் நான் அந்த இது வந்து ரிவ்யூ பண்ணேன். அதை வாங்கிட்டு வந்து இது இப்படி அந்த மாதிரி ஒரே ஒரு வீடியோ தான், நம்ம வந்து அதிகமாக அதை பற்றி வீடியோ போடல. இப்படி வாங்கியிருக்கோம், உண்மையாகவுமே இது நல்லா இருக்கு அப்படின்னு ஒரு இது. அதுக்கு அவ்வளோ ஒரு கமெண்ட், இது வந்து வேஸ்ட்டு, இது சோம்பேறித்தனமான விஷயம், இப்படி வாங்கியிருக்கீங்க, இந்த மாதிரி மிஷின்லாம் அப்படி இப்படின்ட்டு சிரிப்பு தான் வருது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருக்கிற மற்ற பாத்திரத்தெல்லாம் கைட்டு கழுவிட்டு நீட்டாக வந்து நம்ம கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டா இப்போ வேலை முடிச்சுட்டு அப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வேலை வந்து நம்மளுக்கு இதுதான் இல்லை, நம்ம மிஷினில் எந்த மிஷின் எதுனாலுமே நம்மளும் பாதி வேலைகள் பார்க்க தான் செய்யணும். அது வந்து ஒரு சில பேருக்கு வந்து புரிய மாட்டேங்குது. அவங்களுக்கு உடல்நிலை, அதாவது நம்மளுக்கு ஒரு கைவலி கால் வலி இந்த மாதிரி வரும்போது அவங்களுக்கு அதோட தேவைகள் வந்து புரியும். அதோட தேவைகள் புரியாத வரைக்கும் யாருமே வந்து அதை அசால்ட்டாக பேசிட்டு இருப்பாங்க. அதனால நான் மிஷினில் தான் நீங்கள் விளக்குங்க அப்படின்னு நான் சொல்லலை. கைக்கு விளக்குறது வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தான். இருந்தாலும் நம்மளுக்கு முடியாத பட்சத்தில் நம்மளுக்கு ஒரு டைம் வந்து உடம்பு முடியாமல் போகும், எப்போவுமே நம்ம ஹெல்த்தாக இருப்போம்னு சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி டைமில் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் வாங்கினேன். அதுவுமே நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன் எதனால நான் வாங்கினேன் அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எல்லாமே நீட்டாக விளக்கி முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து நான் அதுக்கப்புறம் காமிக்கிறேன். இந்த மாதிரி பாத்திரமும் நம்ம வந்து டிஷ்வாஷரில் வைக்கலாம். ஆனால் வேண்டாம், நம்மளுக்கு வந்து அடுத்த லோடு வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஓகே, எல்லாமே முடிச்சிட்டோம்னா ஃப்ரீ ஆயிரும்ட்டு தான் நான் இதுவுமே இப்போ கைட்டு விளக்குறேன். சார் இப்போ தான் காலையிலே தண்ணி குடிக்க வந்திருக்காரு. நல்லா கொஞ்சம் பெரிய கிளாஸாக எடுத்து குடிக்க வேண்டியதானே. வெறும் குடல்ல வந்து நம்ம எந்திரிச்ச உடனே வாய் கொப்பளிச்சுட்டு தண்ணி குடிச்சோன்னா ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததில் என்னையே மறந்துட்டேன். நான் காலையில் வந்து காஃபி டீ குடிக்க மாட்டேன்ல, வெந்நி தான். இப்போ அதை தான் வச்சு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு.
காலையிலுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வச்ச சிக்கன் குழம்பு இருக்குது. அதுக்கு வந்து இட்லியை வச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ காலையில் தான் இவ்வளோ வேலை நம்மளுக்கு காலையில் இருக்குது. ஆனால் வீட்டில் வந்து என்ன வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறாங்களா, அவங்க கண்டிப்பாக அந்த வீடியோவை பாருங்கள். சண்டேனாலுமே நம்ம எவ்வளோ வேலை செய்கிறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து இட்லியை வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான். இட்லி அவிச்சிட்டு அதுக்கப்புறம் இனிமேல் மதிய லஞ்ச் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்போவுமே இட்லி அவிக்கும் போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இட்லி வந்து நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும். வெந்நி கொதிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிங்க அப்படின்னா இருக்காது. லைட்டாக வந்து நான் எண்ணெய் தடவிப்பேன், நம்மளுக்கு வந்து ஒட்டாமல் வர்றதுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இட்லி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை எடுத்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சூப்பராக முடிச்சிடலாம். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மதிய லஞ்ச் என்னங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எப்படி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு இட்லி எடுத்துக்கலாம். சூடாக இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பூ மாதிரி இருக்குது பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்குது. இப்போ எல்லா இட்லியுமே எடுத்துடலாம். இது பாருங்கள், நல்லா அமுக்குனாலே பஞ்சு மாதிரி இருக்கு பாருங்கள். இது காரணம் என்னன்னா, நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வைக்கிறத. மாவு எல்லாருமே ஒரே மெத்தடில் தான் அரைப்பீங்க. நம்ம வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம், தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் வைக்கணும். ஓகே, இதோட நல்லா டேஸ்ட்டாக கறி குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து சின்னதாக ஒரு கருத்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து கருத்து இல்லை, இது ஒரு காமெடி மாதிரி தான். நம்ம என்ன செய்வோம், தோசை கேட்பாங்க வீட்டில், ஐயோ ரொம்ப நேரம் நின்றுட்டு தோசை சுடணுமே அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனம் பட்டுட்டு இட்லியை வைக்கணும் அப்படிம்போம். சரி ஓகே இட்லியை வைக்கலான்ட்டு வந்தால் இட்லிக்கு பார்த்தீங்கன்னா பாத்திரம் நம்மளுக்கு வந்து ரொம்ப டஃப் ஆயிரும். அந்த மாவு எல்லாமே ஊற்றி நம்மளுக்கு வந்து இது கழுவுறதுக்கு சோம்பேறித்தனம், அந்த இட்லி பாத்திரம் கழுவுறதுக்கு சோம்பேறித்தனம் ஆயிரும். இந்த மாதிரிலாம் யார் யோசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி எல்லாருமே யோசிப்போம், லேடிஸ் எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் வேலையை எப்படி குறைச்சி நம்ம டேஸ்ட்டாக சாப்பாடு கொடுக்கலாம்னு நினைப்போம்.
ஆனால் நம்மளுக்கு வந்து இப்படி பார்த்தா வேலை அப்படி ஆயிரும், அப்படி பார்த்தா இப்படி ஆயிரும், எப்படி நம்ம தான் அந்த வேலையை செய்யணும். இப்போ வந்து க்ளீன் பண்ணி இப்போ தான் எல்லாமே முடித்தோம் பாருங்கள். அடுத்து இட்லி பாத்திரம் விழுந்துருச்சு. நம்மளுக்கு வந்து ஓய்வுங்கிறதே கிடையாது. சரி ஓகே, மதியம் என்னங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், மதியம் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து டிஷ்வாஷரில் வந்து உங்களுக்கு அழுக்கு படிஞ்ச பாத்திரமும் அதுக்கப்புறம் ஆயில், அதாவது நெய்யோட கிண்ணமும் நான் வச்சுருந்தேன். இது இப்போ வந்து எப்படி வாஷ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். பண்ணி முடிச்சுட்டு இப்போ நம்ம வந்து அந்த பிளேட் நம்ம ரொம்ப டேட்டியாக வச்சதுன்னா அந்த பிளேட்டும் அதுக்கப்புறம் அந்த கிண்ணமும் தான். இப்போ அது வந்து எப்படி வாஷ் பண்ணியிருக்குன்னு பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கிண்ணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு பிசுறு இல்லை, சூடாக இருக்குது. நம்மளுக்கு வந்து அது வெந்நீரில் க்ளீன் பண்ணுறதுனால ஹீட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு பிசுறு இல்லை. ஓகே, அடுத்த பிளேட் பார்ப்போம். இது எவ்வளோ எல்லோ கலரில் வச்சுருந்தேன், இப்போ அது எப்படி இருக்குன்னு பாருங்க. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே நீட்டாக க்ளீன் ஆயிடுச்சா. அடுத்து இன்னொரு குட்டி பிளேட், சில்வர் பிளேட் காமிச்சிருந்தேன்ல, இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக மின்னுது பாருங்க. உண்மையாகவே நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நம்மளுக்கு ஹாட் வாட்டரை வச்சு இது பண்ணுவோம். அந்த டேப்லெட் வந்து குட்டியாக இருக்குல்ல, அது மட்டும் தான் நம்ம போடுவோம். மற்றபடி நம்ம அதுக்கப்புறம் லிக்யூடு, நம்ம இதுக்குன்னு ஒரு லிக்யூடு உண்டு, அது அப்புறம் சால்ட்டு, இதெல்லாம் வந்து நம்ம ஒயாமல் பண்ணுறது இல்லை. ஒரு மாதத்துக்கு ஒரு டைம், இல்லை சால்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்துக்கு ஒரு டைம் அந்த மாதிரி தான். இந்த லிக்யூட் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் அடிக்கடி ஊற்ற வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டேப்லெட் ஒன்று வைப்போம், அவ்வளோதான். சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதை உங்கள்கிட்ட காமிக்கிறது தான். ஓகே, அடுத்து பார்க்கலாம்.